பல நூற்றாண்டுகள் பழமையான காயங்கள் குணமடைவதைக் கண்டு ஒவ்வொரு ராம பக்தர்களின் இதயமும் ஆழ்ந்த திருப்தி, மிகுந்த நன்றி உணர்வு மற்றும் தெய்வீக மகிழ்ச்சியால் நிரம்பியுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்தார். அயோத்தி ராமர் கோயிலில் கொடியேற்றிய பின் பேசிய அவர், நூற்றாண்டுகளாக நடைபெற்ற ஒரு யாகத்தின் நிறைவை இந்த கொடியேற்றம் குறிப்பதாக தெரிவித்தார். இந்த கொடி வெறும் சின்னம் மட்டுமல்ல, இந்திய நாகரிகத்தின் மறுமலர்ச்சியை குறிக்கிறது என்றும் பிரதமர் narendramodi தெரிவித்தார். அயோத்தி கோயிலில் பிரதமரால் ஏற்றப்பட உள்ள காவிக்கொடி ராமர் கோயில் கோபுரத்தின் உச்சியில் ஏற்றப்பட உள்ள காவிக்கொடி 20 அடி நீளமும் 10 அடி உயரமும் கொண்டது. உறுதியான பாராசூட் துணி மற்றும் பட்டு நூலால் ஆனது. 42 அடி உயர கம்பத்தில் 360 கோணத்திலும் சுழலும் வகையில் பொருத்தப்படும் முக்கோண வடிவிலான கொடியில் ஸ்ரீராமரின் வீரம், பெருமை ஆகியவற்றை சுட்டிக்காட்டும் விதமாக ஒளிரும் சூரியன், ஓம் மற்றும் மந்தாரை மரம் போன்ற புனித சின்னங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் வங்கியில் 2 கோடியே 50 லட்சம் ரூபாய் முறைகேடு செய்த ஊழியர் கைது செய்யப்பட்டுள்ளார். சோளிங்கரில் உள்ள ஒரு தனியார் வங்கியில் குரு ராகவன் என்பவர் அசோசியேட்டராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் இவர் கடந்த ஓராண்டாக செலவின கணக்கில் இருந்து 2 கோடியே 50 லட்சம் ரூபாய் முறைகேடு செய்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து வங்கியின் மேலாளர் அளித்த புகாரின் பேரில் விசாரணை மேற்கொண்டு முறைகேட்டில் ஈடுபட்ட குரு ராகவனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே 10ஆம் வகுப்பு மட்டுமே படித்துவிட்டு மருத்துவம் பார்த்து வந்த போலி டாக்டர் கைது செய்யப்பட்டுள்ளார். தாசவநாயக்கன்பட்டி கிராமத்தில் கிளினிக் நடத்தி வரும் மூர்த்தி என்பவர் மருத்துவம் படிக்காமல் அலோபதி மருத்துவ சிகிச்சை அளித்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனை அடுத்து மருத்துவ குழுவினருடன் சென்ற காவல்துறையினர் அந்த போலி மருத்துவரை கையும் களவுமாக கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதில் 10ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்துள்ள அவர் கடந்த 40 ஆண்டுகளாக சிகிச்சை அளித்து வந்தது தெரியவந்தது. இதனை அடுத்து அந்த கிளினிக்கிற்கு சீல் வைக்கப்பட்டு அங்கிருந்த மருத்துவ உபகரணங்களை பறிமுதல் செய்யப்பட்டன. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலய கார்த்திகை தீபத் திருவிழாவின் முதல் நாள் விழாவில் பஞ்சமூர்த்திகள் திருவீதி உலா நடைபெற்றது. திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் கார்த்திகை மாதத்தில் 10 நாட்கள் நடைபெறும் தீபத் திருவிழா நேற்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதைத் தொடர்ந்து முதல் நாள் திருவிழாவில் பஞ்சமூர்த்திகளுக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. அண்ணாமலையார் பெரிய வெள்ளி அதிகார நந்தி வாகனத்திலும், பராசக்தி அம்மன் ஹம்ச வாகனத்திலும், விநாயகர் வெள்ளி மூஷிக வாகனத்திலும், சுப்பிரமணியர் வெள்ளி மயில் வாகனத்திலும், சண்டிகேஸ்வரர் சிறிய அதிகார நந்தி வாகனத்திலும் 4 மாட வீதிகளை சுற்றி திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இவ்விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
திருப்பத்தூரில் அரசு வழங்கும் அடுக்குமாடி குடியிருப்பு வீட்டிற்கு முன் பணம் செலுத்த முடியவில்லை என கோரிக்கை வைத்த ஏழை பெண்ணுக்கு மாவட்ட ஆட்சியர் சமூக பொறுப்பு நிதியில் இருந்து 1,65,000 ரூபாய் நிதி வழங்க உத்தரவிட்டுள்ளார். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வளையாம்பட்டு பகுதியில் வசிக்கும் ரூபாவதி தன்னுடைய 3 மாற்றுத்திறனாளி குழந்தைகளை அழைத்துக் கொண்டு மனு கொடுக்க வந்திருந்தார். அப்போது அந்த பெண் தனக்கு அரசு அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும், ஆனால் அதை பெறுவதற்கு வைப்பு தொகையாக 1,65,000 ரூபாய் கட்டும்படி கூறுவதாகவும் மாவட்ட ஆட்சியரிடம் கூறியுள்ளார். எனவே தன் மீது கருணை கொண்டு அந்த வீட்டை வழங்க உத்தரவிட வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தார். இதனை அடுத்து மாவட்ட ஆட்சியர் தன்னுடைய சமூக பொறுப்பு நிதியில் இருந்து வைப்பு தொகையை வழங்கி வீட்டை அப்பெண்ணுக்கு வழங்க உத்தரவிட்டார். இந்த சம்பவம் அங்கு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியதோடு மாவட்ட ஆட்சியருக்கு பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். நெல்லை மாவட்டம் பிரதான அணைகளில் இருந்து 16,000 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் ஆற்றுப் பகுதிக்கு யாரும் செல்ல வேண்டாம் என்று மாவட்ட நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் சார்பில் வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், திருநெல்வேலி மாவட்டத்தில் தற்போது வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்து அணைகளின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. எனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக காரையார் மற்றும் சேர்வலார் அணைகளில் இருந்து சுமார் 12,000 கன அடி மற்றும் மணிமுத்தாறு அணையில் இருந்து சுமார் 4,000 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. எனவே பொதுமக்கள் யாரும் தாமிரபரணி ஆற்றில் இறங்க வேண்டாம் என்றும் கால்நடைகளை ஆற்றில் இறக்கிட வேண்டாம் எனவும் கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது.